Hi everybody, Monica பாடல் டான்ஸ் மாஸ்டர் சாண்டேவுக்கு முத்தம் கொடுத்து மகிழ்ச்சியை தெரிவித்த சோபின் ஷாஹிர். கூலி படத்தின் சர்ப்ரைஸை உடைக்கும் லோகேஷ் கனகராஜ் மற்றும் ஸ்ருதிஹாசன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அதிரடி ஆக்ஷனில் வெளிவர படம் தான் கூலி. இந்த படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளிவருகிறது. இப்போது போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சு இப்போ அதிரடியாக ப்ரொமோஷனில் ஈடுபட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த சிங்கிள், இப்போது தேர்ட் சிங்கிள் வெளியிட்டாச்சு. பவர் ஹவுஸ் வந்து சும்மா பட்டையை கிளப்பிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கோடி பார்வையாளருக்கு மேலே கடந்து போய் இப்போ சாதனை படைத்து கொண்டு இருக்கிறது. மோனிகா இப்போ முப்பத்தஞ்சு மில்லியனை தாண்டி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா மோனிகா பாடலுக்கு டான்ஸ் மாஸ்டராக இருந்த சாண்டே அவர்களை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்காரு. தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக தன்னுடைய திறமையை காட்டியிருப்பார். உண்மையிலுமே வியக்க வைக்கும் அந்த டான்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. இப்போ அதிக ஃபேன்ஸுகள் உருவாகியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சமூக வலைதளங்களில் அவரை கொண்டாடி தீர்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய சர்ப்ரைஸை ஆள் ஆளுக்கு உடைச்சிக்கிட்டு வராங்க. இது என்ன அப்படின்னு கேட்டு எல்லாரும் ரசிகர்களும் பொங்கி எழுந்திருக்காங்க. அதாவது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்போ ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நீங்கள் விக்ரமில் பார்த்துருப்பீங்க. அதுதான் இன்ட்ரோலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அதேமாரி அவர் எடுத்த படம் கைதியாக இருக்கட்டும், மாநகரமாக இருக்கட்டும், எல்லாமே அது லியோவாக இருக்கட்டும், மாஸ்டராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் அப்படி தான் இருக்கும். அதே பாணியில் தான் இப்போது நம்ம கூலி படமும் இருக்குது. அது அப்படியே விட்டுருக்கலாம். எல்லாருக்கும் அந்த கெஸ் பண்ணி அவங்க கெஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல இல்லையா? ஆனால் இவர் வந்து ஓப்பனாகவே அதை வந்து சர்ப்ரைஸை உடைச்சிருக்காரு. ஆமாம், முடிச்சிடலாமா, அதுதான் வந்து இன்டர்வல் பிளாக்காக இருக்கும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து அது இவராவது பரவாயில்ல. நம்ம ஸ்ருதிஹாசன் ஒருபடி மேலேயே போயிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் சத்யராஜ் பொண்ணாக நடிக்கிறேன் அப்படின்னு. இதெல்லாம் வந்து சொல்லணுமா? இதெல்லாம் சொல்ல தேவையில்லை, படமாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அவங்க வந்து நல்ல திறமையான ஆக்டர். இப்போ அவங்களுடைய திறமையை முழு திறமையை அந்த படத்தில் காட்டியிருக்காங்க கூலி படத்தில். அவங்களுக்கு மேக்கப்பே இல்லையா, அவங்கள பார்த்தாலே யாரு அப்படின்னு தோணும். அப்படி ஒரு ஆனால் நல்ல பேசு பொருளாக இருக்கும் அவங்களுடைய அந்த நடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக தெறிக்க விட்டுருக்காங்க கூலி படத்தில். வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாருமே மரண மாசாக தெறிக்க விட்டுருக்காங்க. தலைவர் இந்த படத்தில் டூப் இல்லாமல் சண்டை காட்சிகள் மேக்சிமம் வந்து டூப் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் கனகராஜ் இப்போ சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த க்ரீன் மேட் இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து டூப் கிடையாது. மேக்சிமம் எல்லாமே வந்து எல்லா ஆக்டரும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரிஜினலாகவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே வரவேற்கத்தக்கது. தலைவர் பார்த்தீங்கன்னா தலைக்கீழாக தொங்கிலாம் சண்டை போட்டிருக்காரு அப்படின்ற தகவல்லாம் வந்திருக்கு.
இவர் எழுபத்தஞ்சு வயசுலேயும் தலைக்கீழாக தொங்க வேண்டிய அவசியம் என்ன? ஆனால் தலைவர் அதெல்லாம் வந்து பொருட்படுத்தவே இல்லையா, நான் பண்ணுறேன் அப்படின்னு லோகேஷ்க்கு சேலஞ்ச் பண்ணி தலைவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். லோகேஷ் வந்து மிரண்டு போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வியந்து பார்த்துருக்காங்க. சோபின் ஷாகிர் கூட இப்போ லேட்டஸ்ட் பேட்டி கொடுக்கல, தலைவர் வந்து கேரவேனுக்கே போக மாட்டார், அவர் எப்போதுமே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருப்பார், சாப்பிட்றதுக்கு போவார், அது ட்ரெஸ் சேஞ்சிங்னா போவார், அவ்வளோதான். மற்றது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அங்கேயே தான் இருப்பார். ஏதாவது புக்கு படிச்சுக்கிட்டு அப்படியே இருப்பாங்க. எல்லாம் சொன்னது அதுதான். ஆனால் ஷார்ட் ரெடின்னு சொன்னதும் அங்கே அப்படி எப்படி தான் மாறுவாருன்னு தெரியாதான். அப்படியே தலைவர் பக்காவாக அப்படியே வேற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நம்ம பார்ப்போமா அப்படின்னு எல்லாம் இப்போ நம்ம சோபின் ஷாஹிர் சொல்லியிருக்காரு பேட்டியில். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா மாஸ் காட்ட போகிறது, ஆயிரம் கோடி கன்ஃபார்ம் அப்படின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.